ஒரு சைக்காலஜி ப்ரொஃபஸர் தன்னுடைய கிளாஸ் ரூம்குள்ள நுழைந்த உடனே அவர் டெஸ்க்ல அவருக்குன்னு வச்சிருந்த அந்த கிளாஸ் டம்ளரை எடுத்து அங்க குடிக்க வச்சிருந்த தண்ணீர்னால அந்த கிளாஸ் டம்ளரை நிரப்பினாராம். நிரப்பிட்டு இப்ப அந்த கிளாஸை பார்த்து கேட்டாராம், இந்த டம்ளர்ல இருக்கிற தண்ணி என்ன வெயிட் இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னாராம். எல்லாரும் 50 கிராம்ஸ், 100 கிராம்ஸ் இப்படி ஒவ்வொன்னு சொன்னாங்க. அவர் சொன்னாராம், எனக்கும் தெரியலப்பா, நானும் இதை ஒரு வெயிங் மிஷின்ல வச்சு பார்த்தாதான் இது எவ்வளவு வெயிட் இருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னாராம். அதை சொல்லி முடிச்சுட்டு இந்த கிளாஸ் டம்ளரை இப்படி கைகளில எடுத்து காமிச்சு சொன்னாராம், இதை நான் எவ்வளவு நேரம் இப்படி பிடிக்க முடியும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாராம். ஸோ ஒரு 25 நிமிஷம் 30 நிமிஷம் அப்படின்னு பதில் வந்தது. அதுக்கப்புறமும் நான் பிடிச்சேன்னா எவ்வளவு நேரம் பிடிக்கலாம்? ப்ராபப்ளி ஒரு 1 hour. அதுக்கப்புறம் உங்களுக்கு கை வலிக்கும்னு பதில் வந்துச்சு. அவர் சொன்னார், ஒருவேளை அந்த வலியை நான் பொறுத்துக்கிட்டு தொடர்ந்து பிடிச்சேன்னா என்ன ஆகும்? அப்ப சொன்னாங்களாம், ஒருவேளை உங்க கை வந்து மரத்து போகலாம், நீங்க ஹாஸ்பிட்டல் போக வேண்டி நேரிடலாம் அப்படின்னாங்களாம். இப்ப அவர் சொன்னாரா, நான் இதை பிடிச்சிக்கிட்டே இருந்தேனே, அப்ப இந்த தண்ணியுடைய வெயிட் மாறிச்சான்னு கேட்டாராம். எல்லாரும் அப்படியே குழம்பி ஒரு நிமிஷம் அவரை பார்க்கும் பொழுது அவர் சொன்னாராம், பாருங்க, இந்த தண்ணியுடைய வெயிட்டு கொஞ்சம் கூட மாறவே இல்லை, அதே தண்ணியை தான் நான் பிடிக்கிறேன். ஆனா இதை எவ்வளவு அதிகமா நான் பிடித்து இருந்தேனோ அது என்னுடைய கரத்துல கைகளில ஒரு பாதிப்பை ஏற்படுத்துச்சு, ஒரு வலியை ஏற்படுத்துச்சு. என் கையே வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் சரி பண்ற அளவுக்கு ஒரு வேதனையை உண்டாக்கும்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்ப அவரு சொன்னாராம், வாழ்க்கையின் பிரச்சனைகளும் இப்படிதான், நம்ம தொடர்ந்து அதை பிடிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு ஒரு பெரிய அழிவை உண்டு பண்ணுவோம். நான் என்ன நினைக்கிறேன்னா, இது உண்மை. வேதம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இது இயேசுவினுடைய வார்த்தைகள். ஒருவேளை இன்றைக்கு உங்க வாழ்க்கையில பாரங்கள், கவலைகள், காயங்கள் இருக்கிறதா? அதை நீங்க சுமந்துகிட்டே இருந்தா அது உங்களுக்கு தான் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இயேசுவினிடம் வாருங்கள், அவருடைய பாதத்தில் அந்த பாரத்தை இறக்கி வையுங்கள். அவர் உங்களுக்கு உதவி செய்வார், உங்கள் வாழ்க்கையை மலர பண்ணுவார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். தகப்பனே, இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இவர்கள் வாழ்வுகள் மலரட்டும், சந்தோஷமும் சமாதானமும் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.